வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராகு காலம், ராசி பலன், காயத்ரி மந்திரம் பார்க்கலாமா? இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாசம் பன்னெண்டாம் தேதி, தேய்பிறை. சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்தேழு நிமிடம். துவாதசி திதி. இன்று முழுவதும் துவாதசி. சித்தயோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். தனுர் லக்கினம். நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது மணி வரை விசாகம், பின் அனுஷம். கீழ் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி ரேவதி. நல்ல நேரம் காலை ஒன்பதேகால் முதல் பத்தேகால் வரை, மாலை நாலே முக்கால் முதல் ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டேகால் முதல் ஒன்னேகால் வரை, மாலை ஆறரை முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் காலை பத்தரை முதல் மதியம் பன்னெண்டு மணி வரை. குளிகை காலை ஏழரை முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நாலரை வரை. செய்யக்கூடியவை கட்டிட வேலைகள், அறுவடை, தியானம் மேற்கொள்ள ஆரம்பித்தல், வாகனங்கள் வாங்குதல் மற்றும் புதுப்பித்தல் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை மருத்துவ சிகிச்சை, புதிய சந்திப்புகள் மற்றும் பயணங்கள் தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் நிம்மதி, ரிஷபம் அமைதி, மிதுனம் நிம்மதி, கடகம் வெற்றி, சிம்மம் உயர்வு, கன்னி கவலை, துலாம் ஆதரவு, விருச்சிகம் அன்பு, தனுசு கோபம், மகரம் புகழ், கும்பம் போட்டி, மீனம் பயணம். ஒரு நாள் ஒரு காயத்ரி மந்திரம், தினமும் ஒரு கடவுள், தேவ, தேவியரோட காயத்ரி மந்திரம் தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு ஸ்ரீ கால பைரவ காயத்ரி மந்திரம். ஓம் காலத்துவஜாய வித்மஹே சூல ஹஸ்தாய தீமஹி தன்னோ பைரவ பிரசோதயாத். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம ஃபாலோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.